ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி நான் வாங்கின ஸ்டாண்ட் மிக்சரில் ஃபஸ்ட் டைம் கேக் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஸ்டாண்ட் மிக்சரோட அன்பாக்சிங் வீடியோ. ஃபஸ்ட்டு கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மிக்சிங் பவுலையும் அந்த பலூன் விஸ்கையும் வந்து நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிட்டேன். கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எலுமிச்சை பழம் வச்சு நம்ம திருஷ்டி போட்டு வச்சிடலான்னு சொல்லி எலுமிச்சை பழம் வச்சு சுற்றி போட்டு திருஷ்டி போட்டும் வச்சுட்டேன். இப்போ நம்ம கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி இதில் 1 கிலோ வந்து வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி பண்ண போகிறேன். 5 முட்டை ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிட்டேன். இதில் 1 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணலான்னு பண்ணேன், ஆனால் பண்ண முடியல. அப்புறம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதை எடுத்து விட்டுட்டு அப்புறமா தான் கொட்டினேன். சைடில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது கீழெல்லாம் கொட்டுது, அதனால் அதை எடுத்துகிட்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ்லாம் ஆட் பண்ணிட்டேன். இதில் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டுமே இருக்குது. நம்ம வந்து ஹேண்ட் பீட்டரில் பீட் பண்ணும்போது முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் பண்ண சுகர் ஆட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி நம்ம கன்சிஸ்டன்சி பார்க்குறதுக்கும் நமக்கு அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு பார்த்தாலே தெரியும். ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு ஒரு தடவையும் ஸ்பேச்சுலா வச்சு செக் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஹேண்ட் பீட்டர்லலாம் கேக் செய்யும்போது நம்ம முன்னாடியே ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சலிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு நம்ம பீட் பண்ணுறதுக்கு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரை இன்க்ரீடியன்ஸ் நம்ம ரெடி பண்ணுறது, பட்டர் ஷீட் போடுறது, ப்ரீ ஹீட் பண்ணுறது, இதெல்லாமே பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைம் சேவ் ஆகும், கை வலிக்காமல் இருக்கும். ஃபஸ்ட் டைம் இதில் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி பண்ணிட்டேன். ரொம்பவே சாஃப்டாக தான் வந்திருந்து, எப்பவும் போல் தான் வந்திருந்தது. எப்போவும் நார்மலாக எனக்கு நான் ஹேண்ட் பீட்டரில் பண்ணும்போது எப்படி வருமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் வந்திருந்தது கேக் ஸ்பாஞ்சு. அடுத்தது விப்பிங் க்ரீமும் ரெடி பண்ணி ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்கு ஆர்டர் வந்திருந்தது, அது கேக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.